இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கடையில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரொம்ப டேஸ்டான ஒரு வேர்க்கடலை சட்னியை தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி பொதுவாக எல்லாரும் சிம்பிளாக தானே செய்யுது, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நாங்கள் செய்யறதுல ஒரு சூப்பரான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த கடையில் விற்கிற வறுத்த வேர்க்கடலையெல்லாம் வாங்கி செய்ய மாட்டோங்க. எப்போவுமே பச்சை வேர்க்கடலை வாங்கி அதை தான் நல்லா வறு வறுன்னு வறுத்துட்டு அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வேர்க்கடலையை தான் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் வடச்சக்கல்லையும் சேர்த்துப்போம். ஏன்னா கொஞ்சம் நிறைய வரணுன்றதுக்காக. உங்களுக்கு வேர்க்கடலை மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேர்க்கடலை மட்டும் போட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட என்னென்ன பொருள் ஆட் பண்ணுவோம்னா, ரொம்ப அதிகமான பொருள்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு 2-3 பொருள் தான் சேர்ப்போம். ஃபர்ஸ்ட் வேர்க்கடலை, கொஞ்சம் உடச்சிக்கடலை, அது கூடவே காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றி கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான கலரில் செம்ம டேஸ்ட்டாக ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். இதுக்கு ஒரு சின்ன சிம்பிள் தாளிப்பு தான், ஒன்றுமே இல்லைங்க. சின்னதாக கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் எடுத்து அப்படியே அந்த சட்னியில் ஊற்றணுங்க. வேற லெவலில் கமகமான ஒரு வாசனை வரும். நம்ம தேவைக்கேற்ப தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை கட்டியாக சட்னி வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்படி தான் நாங்கள் சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாருக்குமே பிடிச்ச சட்னிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஒன்று, இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு டிஷ் வருதோ இல்லையோங்க, கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களோட அன்பும் பாராட்டும் கண்டிப்பாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.